உங்கள் பனையேறி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாமி கும்பிட்றோம். நம்ம 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி பால் பனைஞ்சு சாப்பிட்றத. அதே மாதிரி இப்போ வந்துட்டு பனைத்து எண்டிங் முடிய போகுது, முடிஞ்சிருச்சு மேக்ஸிமம் சொல்லப்போனால். இப்போ வந்துட்டு நம்ம அதே மாதிரி ஆட்டுக்கறி எடுத்து கிடா வெட்டி நமக்கு சாமிக்கு படைச்சிட்டு நாங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மொத்த பனையேறி மொத்த மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மாதிரி வரி மாதிரி வசூல் பண்ணி இந்த மாதிரி நம்ம கோயிலில் மொத்தமாக வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி சாமி கும்பிட்ற ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். எப்படின்னா 6 மாதம் கழித்து ஒரு மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நல்லா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு பாருங்கள், இவ்வளோ கூட்டம் சனங்களை பார்த்து நாங்கள் 6 மாதம் ஆயிடுச்சு. இவ்வளோ சனங்களை பார்த்து நாங்கள் 6 மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கெலாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எப்படின்னா சுற்று வட்டாரத்தில் 100 பனையேறியாவது சுற்றி வட்டாரத்தில் இருப்பாங்க. ஆனால் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு 50 பனையேறியாவது அவங்க குடும்பம் ஃபேமிலி மொத்தமாக அப்படிங்கும்போது நல்லா கூட்டமாக இருக்கும். கோயில் வந்துட்டு நல்லா விசேஷமாக இருக்கும். நல்லா கறி சாப்பாடு, நல்லா ஒரு இன்னைக்கு ஒரு நல்லா ஜாலியாக இருக்கும். நல்லா மூவி போட்டு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க.
சுற்றி பார்த்தீங்கன்னா பனங்காடு. சுற்றி இந்த பனங்காட்டுக்குள்ளே ஒரு இடத்துல நாங்கள் ஐயனாருக்கு சாமி கும்பிட்றோம். இவர் தான் ஐயனார். எங்களுக்கு வந்து சுற்றி 3 கிலோமீட்டருக்கு சுற்றி காடு தான்.
லே அருணே, கட் பண்ணிக்க.
அடிக்கியா மணி அடிக்கியா?
அடியா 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 அடியா.
நல்லா ஐயனாரை சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நல்லா எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஐயனா உட்காந்து வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.